Hello all, welcome back to my YouTube channel. இன்றைக்கி தேர்ஸ்டே தேர்ஸ்டே ஆஃப்டர்நூன் மேலே எடுத்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ரம்ஜான் அப்படின்றதுனால எனக்கு ஆஃபீஸ் லீவு, அதனால தான் இன்றைக்கி vlog எடுத்திருந்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் கொஞ்சம் இன்றைக்கி சீக்கிரமாகவே முடிச்சுட்டேன். லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண இன்னும் நிறைய டைம் இருக்குது அப்படின்றதுனால கிச்சன் கவுண்டர் டாப்பை ஆர்கனைஸ் பண்ண தான் போகிறேன். எவ்ரி வீக் வெனஸ்டே நைட்டே நான் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ தேர்ஸ்டே எனக்கு ஹெவி ஒர்க் இருக்கும், நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் நாளைக்கு லீவு தானே, நாளைக்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெனஸ்டே நைட்டு எதுவுமே பண்ணலை. எப்போவும் ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் சாப்பிடவே போவேன். ஆனால் இந்த மாதிரி டீப்பாக க்ளீன் பண்ணுற அன்னைக்கு மட்டும் நான் துடைக்கவே மாட்டேன். எப்படியும் ஃபுல்லாக க்ளீன் தானே பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப லேசியாகவே விட்டுருவேன். ஸோ இன்றைக்கும் அப்படியே விட்டுட்டேன். காலையில் சமைக்கும் போது பொங்குனது எல்லாமே அப்படியே கருகிடுச்சு. அதனால ஸ்டவ்வை மட்டும் ஃபஸ்ட்டே நான் நல்லா தேய்ச்சி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா வால் டைல்ஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போல்லாம் என்னால் வீடியோஸ் கண்டினியூஸாக போட முடியல. அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் வீடியோஸே போடுறதில்ல, உங்கள் வீடியோஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. அதை பார்க்கும் போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ அவங்களுக்காக தான் இன்றைக்கி முக்கியமாக நான் வீடியோ எடுத்திருந்தேன். ரெண்டு ரீசன் சொல்லியிருந்தேன் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு. ஒன்று, என்னுடைய ஜாப் ஜாப் ஜாயின் பண்ணதுலேருந்து கண்டினியூஸாக என்னால் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண முடியலை, டைமே இல்லை, அது ஒன்று. இன்னொரு ரீசன், என்னோடய பாப்பா, அவளுக்கு டூ இயர்ஸ் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த டைமில் தான் அவள் ரொம்பவே அதிகமான சேட்டெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. அவளையும் பார்த்துக்கிட்டு நான் ஜாபும் பார்க்கறதுனால எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பாப்பாக்கும் ரீசெண்டாக உடம்பு சரியில்லை. லாஸ்ட் ஒன் மந்த்தாக பாப்பாவுக்கு ஸ்கின்ல ரேஷஸ் இருந்தது. லைட்டாக இருக்கும் போதே நாங்கள் ஸ்கின் டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டினோம். அவங்க இது சாதாரண டைப்பர் ரேஷஸ் தான், பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டு அதுக்கான லோஷன்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் நான் இது வரைக்கும் பாப்பாவுக்கு டைப்பரே யூஸ் பண்ணது இல்லை, ரொம்ப ரேராக தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் ஒரு வேளை நான் ரெகுலராக வந்து பெட் ப்ரொடெக்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால அவளுக்கு ரேஷஸ் வந்திருக்கும் அப்படின்னு தான் நான் இனிஷியல் ஸ்டேஜில் நான் நினச்சிருந்தேன். அவங்க கொடுத்த லோஷன்ஸும் நான் அப்ளை பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் அது குறையவே இல்லை. ஸோ இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பீடியாட்ரிஷியன் கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் நாங்கள் செக் பண்ணோம். அவங்களும் சேமாக அதை தான் சொன்னாங்க, டைப்பர் ரேஷஸ் தான், பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இதே மெடிசனை கண்டினியூ பண்ண சொன்னாங்க. நாங்கள் அதே தான் கண்டினியூ பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜில் அவளுக்கு ரொம்ப இச்சிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணோம், கை வைத்தியம் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குப்பை மேனியில் கொஞ்சமாக மஞ்சளை வச்சு அரைச்சி அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுருந்தோம். ஸோ அது போடும் போது அந்த ரெட்னஸோ அந்த இச்சிங்கோ இல்லாமல் இருக்கும். மறுபடியும் ஒரு டூ டேஸ் கழித்து மறுபடியும் வர ஆரம்பிக்கும். எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இதுவே பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. சரி ஓகே, அகைன் வேறு ஒரு ஸ்கின் டாக்டர்கிட்ட நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்க்கும்போது அவங்க பெட் அனிமலோட இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் பெட் அனிமல்ஸ்ன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. இங்கே வீட்டை விட்டு வெளியவே அவளை அனுப்ப மாட்டோம். பெருசாக வெளியே ஸ்ட்ரீட்டில் எந்த பசங்களும் அவள் ஏஜில் கிடையாது. வெளியெல்லாம் வந்து விளையாட மாட்டாள். மேலே மொட்டை மாடிக்கு போய் விளையாடுவா, கீழே இங்கே தான் இரு சரௌண்டிங்கில் தான் இருப்பாள். வெளியன்றது போக முடியாது. அப்படி இருக்கும் போது பெட் அனிமல்ஸோட இன்ஃபெக்ஷன் எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்றது எங்களுக்கு ஒரு பெரிய டவுட்டாக இருந்தது. அம்மா வீட்டுக்கிட்ட போகும்போதாச்சும் அவள் நிறைய வெளியே வருவா, ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுவா, அந்த மாதிரி இருக்கும். இங்கே அவளுக்குன்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு டவுட் வந்தது. ஏன்னா நான் ஈவினிங்கில் வெளியே வாசல் பெருக்கி கோலம் போடுறதுக்காக போவேன். அந்த டைமில் பாப்பா வந்து கொஞ்ச நேரம் வெளியே நிற்பான். அங்கே இருக்க மண்ணில் அந்த மாதிரிலாம் கை வைப்பான். ஸோ அதனால தான் இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்களே ஒரு அசம்ஷனில் ஃபைனலாக வந்துட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கும். இப்போ வரைக்குமே அவளுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் போகவே இல்லை, குறையுது, மறுபடியும் வருது. ஸோ இப்படியே தான் போகுது. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு கம்பல்சரி அது இருக்கும். ஸோ நீங்கள் மெடிசனை கொடுங்க, ஃபுட் டயட் மட்டும் சொல்லி அனுப்பிட்டாங்க டாக்டர்ஸ். இப்போ வரைக்கும் பாப்பாவுக்கு ஆயில் ஃபுட்ஸும் அண்டு நான்வெஜ்ஜும் கொடுக்காம தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் அப்படி தான் இப்போ கொடுத்துட்ருக்கேன். நான் ஏன் இவ்வளோ டீப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்ப்போம். ஸோ அது மேக்ஸிமம் நம்ம க்ளீனாக வச்சுருக்கோம்னு நம்ம நினைப்போம். பட் ஆனால் நமக்கே தெரியாமல் ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்கள பெட் நம்ம வீட்டில் வளர்க்குற பெட் அனிமல்ஸ் கிட்ட கூட கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் சேஃப்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் நிறைய இன்ஃபெக்ஷன் எங்கேருந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நான்லாம் சின்ன வயசில் இருக்கும் போது நிறைய நேரம் ஃப்ரெண்ட்ஸ் கூட மண்ணில் விளையாடுறது, மண்ணை தூக்கி அடிச்சிக்கிறது, இந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு நைட் டைமில் வந்து தூங்கும் போது அம்மா கவனிக்க மாட்டாங்க. அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது தலை வாரத்துக்காக அவங்கக்கிட்ட உட்காரும் போது தான் எனக்கு சரியான அடி விழும். ஏன்னா தலையில் அவ்வளோ மண் இருக்கும். அந்த மாதிரி மண்ணில் விளையாடிட்டு அவ்வளோ புழுதியாக இருக்கும் போது கூட நமக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வரல. ஆனால் இப்போ பசங்களை நம்ம வெளியவே அனுப்புறதில்ல. அப்படி இருக்கும் போதே அவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது. இன்னும் வெளியெல்லாம் போயிட்டு விளையாடிட்டு வந்து அவங்களுக்கு இன்னும் என்னென்னலாம் கொண்டு வருவாங்களோ தெரியல. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் குழந்தைங்கள வெளியே அனுப்புகிற மாதிரியா நம்ம நாட்டில் நடக்குது. எல்லாருக்கும் பாண்டிச்சேரி நியூஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம தான் நம்ம குழந்தைங்கள சேஃபாக பார்த்துக்கணும். சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் கிச்சனில் நிற்க முடியறதில்ல. எப்படா ஃபேன் காற்றுல போயிட்டு உட்கார போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ மேக்ஸிமம் நான் ஆஃபீஸ் ஒர்க்கு பார்க்குறதுனால காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் முடிச்சிடுவேன். அதனால் பெருசாக தெரியாது. ஆனால் இன்றைக்கி லஞ்சே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. எப்படா ப்ரிப்பேர் பண்ணி முடிப்போம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணிட்டு இருந்தது. கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சுட்டேன். இந்த ப்ரொவிஷன்ஸ் வாங்கிட்டு வந்து ஆல்மோஸ்ட் ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு. வாங்கிட்டு வரும்போது இருந்த ஆயில் ஐட்டம்ஸை மட்டும் லீக் ஆகும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டேன். மற்ற ப்ரொவிஷன்ஸ் எதுவுமே கண்டெய்னரில் நான் ஃபில் பண்ணி எடுத்து வைக்கல. ஏன்னா டைமும் இல்லை, இன்னொன்று நம்ம கண்டெய்னர்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ரீஃபில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். ஸோ இன்றைக்கி எல்லாத்தையுமே காலையிலேயே வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டேன்.
இந்த கண்டெய்னரில் தான் நான் யூஸ் பண்ணது இல்லை யூஸ் பண்ணாததுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இன்றைக்கி அதில் இருக்கிற ஐட்டம்ஸும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வச்சுட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு பத்தே நிமிஷத்தில் கண்டெய்னர் நல்லா காஞ்சிடுச்சு. தேவையான ப்ரொவிஷன்ஸை மட்டும் ரீஃபில் பண்ணி வச்சுட்டு மற்றது எல்லாமே நான் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டுட்டு எடுத்து வச்சுட்டேன். வேணுன்றப்ப யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் எனக்கு. அதே மாதிரி நிறைய பேர் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, என்ன மாதிரி ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்றதை மட்டும் என்னால் சொல்ல முடியாது, சாரி. நான் ஒர்க் பண்ணுற office totally non I T. Before marriage நான் ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதே ஆஃபீஸ்லேருந்து தான் இந்த ஆஃபர் வந்தது. ஸோ மிஸ் பண்ண வேண்டாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம், கம்ப்ளீட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் அப்படின்னு சொன்னதுனால ஸோ நான் ஜாபை எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் எத்தனை நாளைக்கு நான் இதை கண்டினியூ பண்ணுவேன்றது எனக்கே தெரியல. ஸோ ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. லஞ்ச் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கு ரசம் வச்சுட்டு கோவக்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன். சம்மர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நிறைய நீர்ச்சத்து உள்ள வெஜிடபிள்ஸ் தான் நாங்கள் இன்டேக்காக எடுத்துக்கிறோம். இந்த கிளைமேட்டுக்கு சொரக்காய், புடலங்காய், கோவக்காய் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கும் போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இது. ஸோ அதனால் நாங்கள் மேக்ஸிமம் இப்படி தான் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கலாம் அப்படின்ட்டு என்ன ஜூஸ் போடலான்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன் ஃப்ரிட்ஜை. த்ரீ டேஸ் முன்னாடி கிருணி பழம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை சுத்தமாக மறந்துட்டேன். இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்க்கும் போது தான் ஞாபகம் இருந்தது. இந்த சம்மர் ஆரம்பித்தாலே தர்பூசணியும் கிருணி பழமும் எல்லா ஸ்ட்ரீட்லேயும் விற்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் எனக்கு பர்சனலாக தர்பூசணி சுத்தமாக பிடிக்காது. இது வரைக்கும் நான் டேஸ்ட் கூட பண்ணது கிடையாது. அது ஏன் தெரியல, அந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்காது. ஆனால் இந்த ஃப்ரூட்டும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரூட்டை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு நிறைய மெமரிஸ் வரும். என்னென்னா நான் ஸ்கூல் படிக்கிற டைமில் இந்த சம்மர் வந்துட்டாலே எங்கள் பாட்டி இந்த பழம் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. பாட்டி வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் கிடையாது. இந்த ஐஸ் க்யூப் வாங்குறதுக்காக அவங்க ஒரு வீட்டுக்கு போயிட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்துட்டு இந்த ஃப்ரூட்டை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஐஸ் க்யூப்ஸு அதுக்கப்புறம் சுகர் எல்லாமே போட்டு சும்மா கரண்டிலே வச்சு மசிப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஃப்ரூட்ஸ் அந்தளவுக்கு மசிஞ்சு இருக்காது, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அப்படி இருக்கும். குடிக்கும் போதே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நான் என்ன தான் போட்டாலுமே எனக்கு எங்கள் பாட்டி போடுற அளவுக்கு டேஸ்ட் வரலை. இந்த மாதிரி ஒரு சில ஃபுட்டெல்லாம் எங்கள் அம்மாவை விட எங்கள் பாட்டி செய்கிறது தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு இந்த ஃப்ரூட் பிடிக்காது. அதனால் எனக்கும் பாப்பாவுக்கும் மட்டும்தான் போட்டிருந்தேன். பாப்பாவும் ஃபர்ஸ்ட் டைம் அவளுக்கு கொடுத்தேன். ஆனால் அவளுமே ரெஃப்யூஸ் பண்ணிட்டா, வேண்டாம் அப்படின்ட்டு. ஜூஸை குடிச்சு முடிச்சுட்டேன். அப்படியே லஞ்சை ப்ரிப்பேர் பண்ண அகைன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரசப்பொடி இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் காலி ஆயிடுச்சு. ஸோ அதை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வர மிளகா. இந்த மிளகா கலர் தான் கொடுக்கும், ஆனால் காரமே அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் நான் நிறைய சேர்த்துருக்கேன். கூடவே பெருங்காயம் கட்டி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. ட்ரை ரோஸ்ட் தான். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஜாரில் மாற்றிட்டு ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன் வீக் வரா மாதிரி தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதுக்கு மேலே நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஏன்னா புதுசாகவே அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரசப்பொடி எங்கள் அம்மா கிட்டேருந்து தான் நான் கற்றுக்கிட்டது. அவங்க இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. என்ன இதில் இன்னொரு பொருள் ஆட் பண்ணுவாங்க. அது என்னென்னா துவரம்பருப்பு. கால் டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூடவே அரைப்பாங்க.
வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் இப்போ ரீசெண்டாக அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டு தான் அரைக்கிறேன். இந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டில் துவரம்பருப்பும் சேர்த்து அரைப்பாங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். துவரம்பருப்பு சேர்க்கும் போது வாசனை மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் திக்னஸும் கொடுக்கும். ஆனால் ரசம் சாப்பிட்றதே டைஜஷனுக்காக தான் அப்படின்றதுனால நான் துவரம்பருப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு தான் சேர்க்குறது. இன்னமும் எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க. நிறைய பேருக்கு நிறைய டிஷ்ஷு செய்ய தெரியும், ஆனால் ரசம் வைக்கிறது மட்டும் பார்த்தீங்களான்னா எனக்கு வரவே வராது, அந்த டேஸ்ட் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே பிடிக்கும். இந்த ரசத்துக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, பூண்டை தோலோட நல்லா நாலுலேருந்து அஞ்சு பல்லு இடித்து எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் தோலோட பூண்டை சேர்க்கும் போது தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஆல்ரெடி ஊற வச்சுருந்தேன், அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ கையை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம், தக்காளியெல்லாம் மசிச்சு விட்டுக்கலாம். தேவையான தண்ணியையும் இப்போவே நான் சேர்த்துக்கிறேன். புளி ஊற வைக்கும் போதே நான் உப்பு அதுலேயே சேர்த்துட்டேன், ஏன்னா சீக்கிரமாக ஊறிடும் அப்படின்றதுனால. ரசம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ தாளிப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, காஞ்ச மிளகா ரெண்டுலேருந்து மூணு கிள்ளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை அதில் ஆட் பண்ணிட்டோன்னா ரசம் ரெடி ஆகிடும். நான் ரசம் வைக்கும் போது எப்போவுமே கொதிக்க விட மாட்டேன். பக்கத்துலேயே இருந்து பால் மாதிரி நுரைச்சி வர டைம்லேயே நான் இறக்கிடுவேன். சிலர் கொதிக்க வைப்பாங்க, அது எனக்கு தெரியல, இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. எங்கள் வீட்டில் ரசம் கொதிச்சுட்டா கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்கேஸ் சம்டைம்ஸ் கொதிச்சிடுச்சுன்னா கால் டம்ளர் தண்ணி அந்த சூட்லேயே ஊற்றணும் அப்படின்னா அந்த கசப்பு போயிடும்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதை தான் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கோவக்காவை எப்போவுமே எனக்கு ஃப்ரை பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். அதாச்சும் நம்ம கிட்டத்தட்ட ட்ரை ரோஸ்ட் மாதிரி. இதில் நான் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கோவக்காவை நீட்டாக வாக்கில் கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகையும் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவை அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான சால்ட்டை போட்டுட்டு கிண்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது ஒரு சைடு நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பொடி தான் ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். இது நான் பச்சை வேர்க்கடலை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதையும் லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நீக்கிடலாம். இப்போ வேர்க்கடலையில் இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஜாரில் காஞ்ச மிளகா, பூண்டு, வேர்க்கடலை இது மூணுத்தையும் நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறதுக்குள்ளே கோவக்காவும் நல்லா வதங்கிடும், கிட்டத்தட்ட கிறிஸ்பி ஆகிற மாதிரி ஆகிடும். அந்த டைமில் நம்ம இதை அரைச்சி வச்சுருக்க பொடியையும் இதில் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் இறக்குனாலே போதும், சூப்பராக இருக்கும். இது கோவக்காய்க்கு மட்டும் இல்லாமல் புடலங்காய், சொரக்காய், கொத்தவரங்காய் இது மூணுத்துலேயும் இதே மாதிரியே ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸும் இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால தான் கோவக்காய் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டேன். ஏன்னா பழுத்துருச்சுன்னா நல்லா இருக்காது அப்படின்ட்டு மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட போகிறேன். லஞ்சு ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி பண்ணியிருந்தேன். அதனால் டைம் ரொம்பவே இருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமாவே லஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன்.
எப்போ வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் ஏதாச்சும் ஒரு வெஜிடபிள்ஸாச்சும் வேஸ்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதனால இன்றைக்கி ரொம்பவே கம்மியாக ஒரு டேக்கு ஒரு வெஜிடபிள்ஸுன்ற மாதிரி பிளான் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்கி வச்சுருப்போம், ஆனால் ஸ்ட்ரீட்டில் கொண்டு வருவாங்க, அது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வேறு ஏதாச்சும் புதுசாக அதை நான் ஒரு நாள் வாங்கிடுவேன். அந்த மாதிரி வாங்கும் போதும் ஆல்ரெடி இருக்க வெஜிடபிள்ஸ் வேஸ்ட்டாக தான் போகுது. இந்த வீக்கு அந்த மாதிரி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு இதை வச்சே இந்த வீக்கை ஓட்டிடணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத நெக்ஸ்ட் vlogல நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எல்லா வெஜிடபிள்ஸும் எடுத்து வச்சுட்டேன். அப்படியே கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்டுக்கு லஞ்சை கொடுத்துட்டேன். அப்படியே பாப்பாவுக்கும் லஞ்சை ஊட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் எப்போவுமே சாப்பிடுவேன். இன்றைக்கும் அதே மாதிரி லஞ்சு சாப்பிட்றதுக்கு ஆயிடுச்சு.
Two thirty.
அப்படியே லஞ்சை சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டு நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போல் சாமிக்கு விளக்கெல்லாம் வச்சுட்டேன். ஸோ விளக்கெல்லாம் வச்சதெல்லாம் நான் வீடியோவாக கேப்சர் பண்ணலை, ஏன்னா எல்லா வீடியோவும் ஒரே மாதிரி இருக்கும், உங்களுக்கே போர் அடிக்கும் அப்படின்றதுனால நான் அதை கேப்சர் பண்ணலை. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நானும் என் ஹஸ்பண்ட் பாப்பா மூணு பேரும் வெளியே கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கணும்னு நாங்களும் பிளான் பண்ணுறோம், ஆனால் போகவே முடியல. இன்றைக்கி ஃபைனலாக போய் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி லீவுன்றதுனாலையா என்னன்னு தெரியல, ஸ்டூடியோவில் சரியான க்ரௌடு. ஒரு வழியாக பாப்பாவை ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ வாங்குறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். அதுக்குள்ளே பாப்பா ஃப்ரெண்டை பிடிச்சிட்டாங்க. ஜாலியாக பாப்பா விளையாடிட்டு இருந்தா. அதுக்குள்ளே ஃபோட்டோவும் வந்துடுச்சு. ஃபைனலாக அவுட்புட் இப்படி தான் இருந்தது. ஃபோட்டோவை வாங்கிட்டு அப்படியே ஸ்டூடியோவிலேருந்து கிளம்பிட்டோம். எப்போ வெளியே வந்தாலும் ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் ஏதாச்சும் சாப்பிட்டு தான் போவோம். ஸோ நாங்கள் வழக்கமாக வர கடை தான் இது. பாப்பாவுக்கு சூப்புனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் மஷ்ரூம் சூப்புனா அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு அவளுக்கு மஷ்ரூம் சூப்பை வாங்கியிருந்தோம். அவளெல்லாம் அவள் குடிக்க மாட்டா, இருந்தாலும் கொஞ்ச நேரம் டேஸ்ட்டுக்காக அவளுக்கு அதை வாங்கிட்டு அப்படியே காளான் பானிபூரின்னு ஒரு சில சாட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Tata, bye bye.